நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா november மாத பலன்கள். ஸோ november மாத பலன்களில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து ஒரு தன்னுடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்து நலத்திற்காகவும் நிறைய உழைச்சவங்க, நிறைய வந்து சுமைகளை தாங்கி பெரிய லெவலில் முன்னேறினவங்க வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். ஸோ அந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்களது ராசி அதிபதி வந்து ராசியிலே இருக்காருங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை சனி அது வந்துடும் இது வந்துடும்னுலாம் பயப்படுவாங்க. ஸோ உங்களது ராசி அதிபதி வந்து சனி வரனால ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பை தராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வரை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். காரணம் என்னென்னா உங்களது ராசிக்கு 8ஆம் அதிபதியான சூரியனுடைய சாரத்தில் வந்து போதுங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் பிப்ரவரி மாதம் வரை. என்னென்னா கொஞ்சம் வண்டி வாகனம் ஓட்டுறது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும், மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி 2ஆம் அதிபதி ராசியில் இருக்கும்போது குடும்பத்துக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க, குடும்பத்துக்காக பெரிய முயற்சிகள் எடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுங்கிற லெவலெல்லாம் வந்து நிறைய திங்க் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 3ஆம் அதிபதி. ஸோ 3ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே குரு வந்து உங்கள் ராசிக்கே வராங்க. ஸோ ராசிக்கு வர குரு வந்து ஐயோ ராசிக்கு வந்தால் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஸோ அவர் வந்து உங்களை திருத்துவார். நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் தப்பு பண்ணீங்க, இந்த ஒரு 12 ஆண்டுகள் வந்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்ட விஷயங்கள் என்னென்னங்கிறத வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொடுப்பார். பாரா தம்பி அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதனால் வந்து பெரிய ஒரு ப்ராப்ளமாக எதுவுமே வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து அதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியமும் கிடையாதுங்க. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் அந்த அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அந்த குரு வருது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு அது நீச்சபங்க ராஜோகமாகுது. குரு வந்து அங்கே வந்து நீச்சமாகும் போது சனி அங்கே ஆட்சியாக உட்காரும்போது பெரிய பெரிய முயற்சிகள் எடுத்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து அற்புதமான பலன்கள் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ நான் புதிய கான்ட்ராக்ட், புதிய அக்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அட்டகாசமாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 4 நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து 3இல் வக்கரமாகும் போது இந்த ஒரு வீடு வந்து விற்கணும்னு நான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், டாக்குமெண்ட் கொடுத்து வாங்கிட்டு போனானுங்க, இன்னும் முடிக்கலைங்கிற மாதிரி ஆதங்கங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிலே ஆனாலும் 14ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் அட்டகாசமாக நடக்கும். கொஞ்சம் காரியம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் போதே மற்றபடி ஒன்றும் கிடையாது. நல்ல லாபங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 5இல் வந்து ராகு. ஸோ 5இல் ராகு வருதுன்னா என்ன பண்ணும்? 5இல் வந்து ராகு வரும்போது என்ன ஒரு விஷயம் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 மாதத்துக்கு வந்து செவ்வாய் வந்து செவ்வாயோட சாரத்தில் 4, 11 உங்களோட பாதகாதிபதி சாரத்தில் போகும்போது இந்த வீடு, அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் விற்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து பெரிய லாபம் தரேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணுங்க. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி காதல் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கசக்கும் ஒரு 3 மாதத்துக்கு. ஸோ அதையும் கேட்குறாங்க, அதனால வந்து நம்ம சொல்லிடுறோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் வந்து புதன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து 10க்கு வரல வந்து வக்கரமாக இருக்கிறவர் 4ஆம் தேதியிலேருந்து சரியாயிடுறார். ஸோ அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் 4ஆம் தேதிக்கு மேலே தொழில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அது மட்டும் 9ஆம் அதிபதி வந்து 10ல் இருக்கும், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். நீங்கள் கேட்டிருந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக வந்து தொழிலை முடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கப்புறமா எல்லாமே படிப்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்கள் 10ஆம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் வந்து அரசு அதிகாரிகள், லைசன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி உங்களோட மேல் அதிகாரிகளும் 15ஆம் தேதி வரை கொஞ்சம் தரக்குறைவாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கணும். அது வரை கொஞ்சம் 16ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சரியான சூரியன் வந்து மாறி போயிடும். ஸோ அது வந்து பாதகஸ்தானத்தில் கேதோட வரும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் கேதுன்னும் போது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அடிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சூரியன் கேதும் போது எலும்பு முறிவு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதனால் பாத்ரூமில் வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் வந்து கொஞ்சம் போட்டு அந்த பாசிலாம் இல்லாமல் பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால வாய்ப்புன்னு தான் சொல்கிறேன். உங்களோட தசாபுத்திகள் அந்தரங்கள்லாம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் பண்ணாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி வந்து சந்திரன்ற போது அங்கே சனி சந்திரனுடைய இது இருக்கும்போது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை பெரிய பிரம்மாண்டமான பிளான் பண்ணுறீங்கன்னா, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமாகவோ ஒரு திருமணம் சம்மந்தமாகவோ ஒரு பிளான் பண்ணீங்கன்னா உடனடியாக எல்லாத்தையும் சொல்லிடாதீங்க. ஏன்னா வந்து அது புணர்வு தோஷங்கிற ஒரு விஷயம் வரும். ஏன்னா வந்து சனியோடைய பார்வை வந்து சந்திரனுடைய இடத்துல இருக்கனால வந்து கொஞ்சம் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போதும் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான வியாபாரம் நுணுக்கமான விஷயங்களை வந்து வெளியில் சொல்லாமல் ரகசியமாக வச்சுக்கோங்க. முடிகிற வரை, முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். ஸோ ஏன்னா வந்து அது ஒரு பெரிய பிரம்மாண்டமாவோ ப்ரொபகண்டாவோ நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா அது காரிய தடை ஏற்படுத்துங்கிறனால அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மற்றபடி 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் வந்து சனி வந்து பிப்ரவரி மாதம் வர போகிறனால வந்து தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி எதையுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வந்து உங்களோட உடல் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். அதனால தான் சொன்ன வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் தெளிவாக பக்காவாக போட்டுக்க, கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் ஹெல்மெட்ஸ்லாம் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 10ல் வந்து வக்கரமாக இருந்தவர் 4ஆம் தேதியிலிருந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுது. ஸோ நல்ல விஷயங்கள் இருக்கும். 4ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ஃபாரினில் இருக்கவங்களாம் புது கான்ட்ராக்ட், புது விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். அற்புதமான விஷயங்கள், அற்புதமான ஒரு கால மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9லேருந்து 10ஆம் இடத்துக்கு வராருங்க. ஸோ அவர் வந்து சூரியன் கேதுவுடைய காம்பினேஷன்ஸ் வரும்போது உங்களது அரசு சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பாதகஸ்தானம்னும் போது கொஞ்சம் வந்து அந்த விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மற்றபடி வந்து 11இல் இருக்கும் கேது அது பாதகஸ்தானம்னும் போது லாபங்கள் அதிகமாக பேராசை காட்டி கொஞ்சம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுவும் கேது வந்து இன்னொரு 3 மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, 9 கூடிய சாரத்தில் போகும்போது தந்தை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் பாட்டு ஜாலியாக ஏதாச்சும் பேசிட்டு மாட்டிக்காதீங்க, அதுதான். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து 12இல் உள்ள குரு வந்து ராசிக்கு வர வந்து எந்தவித ப்ராப்ளமும் கிடையாது. உங்களை வந்து அவர் கிளியர் பண்ணுவார். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இது வந்து ரொம்ப முக்கியங்க. நான் ஒவ்வொரு முறையும் இது ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமான பலன்கள் தருங்க. காலையில் எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்குங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களோட குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் என்ன தெரிஞ்சதுன்னா குலதெய்வம் வந்து இப்போ ஒரு கற்பனசாமி, ஓம் கற்பனசாமி, ஓம் கற்பனசாமி, அந்த கற்பனசாமி உள்ளுக்குள்ளே கொண்டு வாங்க. சப்போஸ் எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க வந்து ஹரிகரசுதன் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அட்டகாசமான அற்புதமான மாதமாக இது திகழும். நிறைய முயற்சிகள் எடுங்க, பெரிய வெற்றிகள் அது. ஏன்னா சனி குரு வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் பெரிய வெற்றிகளை கொடுக்கும், நல்ல வகை நடக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதத்திலான என்னென்ன விசேஷங்கள்னு பார்ப்போம். november மாத பலன்களில் வந்து 4ஆம் தேதி அன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. ஸோ சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி வந்து விநாயகரை வணங்குவதனால் உங்கள் சங்கடங்கள் மட்டுமல்ல, நோய் நொடிகள் மற்றும் வழக்குகள், கடன்கள் தீர்வதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 6ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி அன்றைக்கி பிள்ளை வரம் வேண்டி முருகருக்கு வந்து விரதம் இருந்தீங்கன்னா ரொம்ப அருமையான குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. 8ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்றைக்கி காலபைரவர் வழிபாடு ராகு காலத்தை செய்வதனால் பகையவர்களை தகர்த்தெறிவார் காலபைரவர். 11ஆம் தேதி அன்றைக்கி ஏகாதேசி. ஸோ ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது வந்து உங்கள் உடலுக்கும் உங்கள் உள்ளம் மற்றும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அன்றைக்கி வந்து உங்களோட குடலுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்குறீங்க, அது வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் நல்ல மாற்றமாக அற்புதமாகவும் இருக்கும். 12ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷம். ஸோ பிரதோஷம் அன்னைக்கு வந்து இறைவன் உங்களது தோஷங்களை விளக்குவது தான் பிரதோஷம். பிரதோஷம் அன்னைக்கு ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஒரு தனித்தனியாக வந்து பாலபிஷேகம்லாம் பண்ண முடியாதவங்க அன்னைக்கு வந்து ஒரு பேக்கெட் பால் ஒரு 25 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கூட ஒரு பாலபிஷேகம் செய்தவரோட பலன் கிடைக்கும். அது ஒவ்வொரு பிரதோஷமும் ஒவ்வொரு கிழமையில் வரும்போதும் அந்தந்த கிழமையில் வந்து நீங்கள் பண்ணும்போது ஒவ்வொரு தோஷங்களும் விலகும். அதனால் வந்து கண்டினியூவாக பண்ணும்போது உங்களது குடும்பத்தை சார்ந்த தோஷங்கள் விலகும். 14ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு பிதுர் கர்மாக்கள், அதாவது நமது மூதாதையரை நினைச்சு நம்ம வந்து மற்றவங்க தானம் தர்மம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. 15ஆம் தேதி அன்னைக்கு கந்தசஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ அன்னைக்கு வந்து இறைவன் முருகனை வந்து வழிபாடு பண்ணி அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. 20ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி, அதாவது பெரிய சஷ்டின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வாட்டி வர அந்த சஷ்டி வந்து கார்த்திகையில் வர பெரிய சஷ்டி அது. ஸோ அது வந்து நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து முருகர் கோயிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட அன்றைக்கி ஒரு கேசரியோ ஏதோ ஒரு பலகாரம் செஞ்சு இறைவனை படைச்சு முருகரை வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. 22ஆம் தேதி இன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் வழிபாடு ராகு காலத்தை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பகைவரை தகர்த்தெறிவார். 26ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி. ஸோ உடலுக்கும் உள்ளத்திற்கும் இறைவனை சார்ந்திருந்து ஒரு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. 22ஆம் தேதி 27ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரதோஷம் வருது. ஸோ பிரதோஷம் அன்னைக்கு வந்து தோஷங்களை விளக்குவது பிரதோஷம். அன்னைக்கு வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் வில்வமோ பாலோ பன்னீரோ இல்லை தேனோ உங்களுக்கு என்ன விபூதி எது வேணால் வாங்கி கொடுக்கலாங்க. ஸோ அது பண்ணும்போது உங்களோட அந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். 29ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமிங்க. 29ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1:46 மதியம் தொடங்கி 30ஆம் தேதி 2:33 வரை பௌர்ணமி இருக்குங்க. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களது குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி உங்களது ஜாதகத்தில் குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்து நிறைய கடன்கள் பட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சித்தர் சமாதிகள் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்க சித்தர் சமாதிகளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சித்தர் சமாதி தெரியாது. ஸோ நீ ஏதோ ஒரு சித்தர் வழிபாடு அன்னைக்கு வந்து சித்தரை நினைச்சு ஒரு தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது வந்து உங்களது இந்த கடன் தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்தால் நல்ல விடிவு காலம் கிடைக்கும்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberan டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.